Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? Yes, Champions Trophy, everybody eagerly waiting. 8 வருஷம் கழிச்சு நடக்க போகுது, right? Followed by IPL. Yes, Champions Trophy முடிஞ்சோடனே ஐபிஎல் அடுத்த மாதம் 21லேருந்து ஜாலி தான். கிரிக்கெட் பிரியர்களுக்கு ஒரு மாபெரும் விருந்து, கொண்டாட்டம், மெகா கொண்டாட்டம் சொல்லலாமா? எஸ். இப்போ என்னோடய பிளேயிங் லெவன் சொல்லலான்னு இருக்கேன் இந்த டீமுக்கு. Looking at the pitch, looking at the composition of the opponent, எதிர யார் கூட ஃபேஸ் பண்ண போகிறீங்கன்னு. ஏன்னா New Zealand is coming on high. India, Pakistan, New Zealand and Bangladesh தான் நம்ம குரூப்பில். இதில் இருக்கிற டாப் 2 தான் குவாலிஃபை ஆகும். இந்தியா மேட்சஸ் மட்டும் தான் துபாயில். செலெக்ஷன்லேயே ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி போச்சு. இவர் இல்லை, அவர் இல்லை, அவர் எடுத்துட்டாங்க, இவர் எடுத்துட்டாங்க, இவரை மறந்துட்டாங்க, அப்படி இப்படி இப்படின்னா எனக்கே இருக்குது இப்போ. ஏன்னா 5 ஸ்பின்னர் எதுக்கு கூப்பிட்டு போகிறீங்கன்னு. And specially in Dubai 50 over match, okay, specially dew will come. டெஃபினட்டாக டியூ வரும் ராத்திரி 8 மணிக்கு துபாய் டைம். இந்த மேட்ச் 50 ஓவர்ஸாக நம்ம மேட்ச் மத்தியானம் ஸ்டார்ட் ஆகி முடியறதுக்கு நம்ம டைம் 11, 11:30 ஆகிடும். அப்போது வந்து டியூ லாஸ்ட் ஒரு 25 ஓவர்ஸ்க்கு I'm expecting due. அந்த டியூ இருக்கும்போது எப்படி ஒன்று தெரியுமே, நான் நிறைய cricket when I was young, இதே துபாய் கிரவுண்டு, ஷார்ஜா, அபுதாபி, அங்கே நான் விளையாடிருக்கேன். Because நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நான் படித்ததே துபாய் 9 ஸ்கூல் தான். அண்ட் அதனால் இந்த பிச்சோட பிஹேவியர் தெரியும். எல்லாத்துக்கும் மேலே இந்த 2020 பேண்டமிக் அப்போ ஒரு ஐபிஎல் நடந்ததில், எல்லா ஐபிஎல்லும் துபாயில். அதில் கூட சுரேஷ் ரெய்னா பாயில் வந்துட்டு விளையாடல, ஸ்டார்டிங்கில் வந்துட்டார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ரிமைண்ட் பண்ணுறவங்கள. அதில் ஒவ்வொரு மேட்சோட ப்ரிவியூ எடுத்து பாருங்கள். எல்லா மேட்சும் நான் சொல்லியிருந்தேன், பிச் என்ன பண்ணும், எத்தனை மணிக்கு டியூ வரும், ஸ்பின்னரால் கிரிப் பண்ண முடியாத பால் இதாக ஆகும், சோன்சோ ஆகும்ட்டுன்னு. 90% நான் சொன்னது அக்யூரேட்டாக இருந்தது. அதனால தான் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. இந்தியா ஃபஸ்ட்டு வந்து பங்களாதேஷ் கூட பிப்ரவரி 20 வர வியாழக்கிழமை, அப்புறம் பாகிஸ்தான் கூட அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 3, அதுக்கப்புறம் நியூசிலாந்து கூட மார்ச் 2. அது நடுவில் ஒரு வாரம் கேப் இருக்குது. அண்ட் டீம் நேற்றே கிளம்பிட்டாங்க மத்தியானம் மும்பை ஏர்போர்ட்லேருந்து. இப்போ எல்லா ஃபோக்கஸ் ஆன் ரோஹித் அண்ட் கோலி தான். I mean this is the series which will decide அவங்களோட ஒயிட் பால் கிரிக்கெட் முடிஞ்சா என்னன்னு. ஏன்னா ஆல்ரெடி T20 ரிட்டையர் ஆகிட்டாங்க ரெண்டு பேரும், இன்க்ளூடிங் ஜடேஜா. ஒன் டே ஃபார்மேட் தான். இதில் கப்பு ஜெயிச்சாங்க, இல்லை நல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் it may go. ஏன்னா அடுத்து 5 டெஸ்ட் மேட்ச் வருது இங்கிலாந்தில். ஐபிஎலுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு வச்சுக்கலாம், எல்லாரும் எல்லாம் விளையாடுவாங்க. அடுத்து 5 டெஸ்ட் மேட்ச் வருது. நான் ஹோல் டீமும் ஒரே பஸ்ஸில் வந்தாங்க, ஒரே ஃப்ளைட்டில் ஒன்றா போகிறாங்க. இப்போ புது ரூல் போட்டிருக்காங்க BCCI, travel together come together. ஒருத்தர் காரில் வர்றது, ஒருத்தர் சைக்கிளில் வர்றது, ஒருத்தர் ஸ்கூட்டரில் வர்றது, இதெல்லாம் ஒரு காலம் நடந்தது. ஒருத்தர் போய் விம்பிள்டன் பார்க்க போயிட்டார் ரிஷப் பந்த் ஒரு வாட்டி, இஷான் கிஷன் ஒரு வாட்டி கிளம்பி துபாய் போயிட்டார் திடீர்னு. நான் அடுத்த டெஸ்ட் மேட்ச் விளையாடலாம் நடந்தது கலந்த காலத்தில். ஸோ அது ரிசல்ட் ரிஃப்ளெக்ட் ஆகல. 3-1 வர தோத்தோம் ஆஸ்திரேலியாவில். இங்கே வந்து நியூசிலாந்து நம்மளை 3-0 அடிச்சுட்டு போனாங்க நம்ம ஸ்பின்னர் ட்ராக்கில். ரைட், பிச்சு வந்து துபாய் ஸ்லோ டவுன் ஆகிடும் கண்டிப்பாக. எப்படி சொன்னேன்னா முதல்ல சொன்ன ரீசன் ஒன்று. அது இல்லாமல் இப்போ இந்த கடந்த 30 நாளில் 15 international league 20, Sharjah Warrior, Dubai Viper, Dubai Capital அதெல்லாம் வந்தாங்களா, 15 மேட்ச் நடந்திருக்கு இதே பிச்சில்.
ஸோ அது நம்ம ஐபிஎல் ஆனும் ஒரு பிச்சில் ஹோம் மேட்ச்சில் 7 மேட்ச் தான், 7 தான் நடக்கும். இது 15 மேட்ச் அதே பிச்சில், மேபி ஸ்கொயர் 1 ஸ்கொயர் 2 4-5 பிச் இருக்கும். பட் நெவர்தலெஸ் டயர்டாயிருக்கும். அதில் அண்டர்நீத் மாய்ச்சர் ஆகட்டும், கிளே இருக்குது இல்லைங்களா, டிஸ்டர்பாக இருக்குன்னா போலர் ஆனால் இப்போ வர்றது போகிறது ஹை ஸ்கோரிங்கில் எதிர்பார்க்காதீங்க. இப்போ 300லாம் அடிச்சாங்க தெரியுமா பாகிஸ்தானில் இப்போ 2 நாள் முன்னாடி சவுத் ஆஃப்ரிக்கா, நியூசிலாந்து, அது மாதிரிலாம் எதிர்பார்க்க முடியாது. 275 பெரிய விஷயம். ரைட், மோர் அதை பற்றி நான் ப்ரிவியூவில் பேசுகிறேன், என்னென்ன நடக்கும்னு மேட்ச் ப்ரிவியூ அப்போ. ஸோ அதனால தான் அதை எதுக்கு இது சொல்கிறேன், அதை பேஸ் பண்ணி தான் இந்த டீமை நான் சொல்ல போகிறேன். என்னோட 11. ஸ்பின்னர் தான் tough to grip. Spinner fast பாலுக்கு பிரச்சனை இருக்காது. ஸ்பின்னர் நீங்கள் பால் கிரிப்பே பண்ண முடியாதா, ஒவ்வொரு வாட்டியும் அம்பையர் டவலை வாங்கி தொடச்சிட்டே இருக்கணும். So it will be very difficult. ஸ்பின்னரோட ஈக்குவேஷனை வெளில எடுத்துருவாங்க. 75 ஓவர் வரைக்கும் தான், 50 50 இல்லை, லாஸ்ட் 75 ஓவர் வெரி அபூர்வம். ஸ்பெஷலி பிப்ரவரியில் நடக்குது. இதே ஜூன் ஜூலை நடக்குதுன்னு வச்சுங்களேன், அடிச்சு சொல்லுவேன் பனியே பெய்யாதுன்னு. வின்டர் சீசன் அதுங்க. என்ன கேட்டிங்கன்னா 3 pacer plus 1 Hardik Pandya plus 2 spinner போகிறது தான் பெட்டர் ரேதர் தன் 5 ஸ்பின்னர் இருக்காங்க. அதனால தான் சொன்னேன் எதுக்கு 5 ஸ்பின்னர் கூப்பிட்டு போறீங்கன்னா, அதில் 3 பேர் allrounder, okay, except Kuldeep Yadav and Varun. Batting ஆல்ரவுண்டர் சொல்கிறேன் நான். Sharma, Shubman Gill, Virat Kohli, Shreyas Iyer, KL ராகுல், Axar Patel, oblique Sundar, Washington Sundar, Hardik Pandya, Jadeja, Harshit Rana, Mohammed Shami and Arshdeep Singh. 3 fast bowler எடுத்திருக்கேன். Because பிச்சு வந்து மூவ் லேட்டர் ஆன் மூவ்மெண்ட் இருக்கும். இது வந்து 50 ஓவர்ஸ் 20 ஓவர் வேறு மாதிரி இருக்கும். 50 ஓவர் உங்களுக்கு பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கும். அது சீம் த்ரெட் இருக்குல்ல, அது வேறு மாதிரி இருக்கும். ரிவர்ஸ் ஸ்விங் 30 ஓவருக்கு அப்புறம் வரும். 3 ஸ்பெல்லில் போடணும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ். ஸ்பின்னர் கிரிப் பண்ணுறது கஷ்டம். அதனால தான் அந்த 3 ஃபாஸ்ட் பவுலர் வச்சிருக்கேன். ப்ளஸ் ஹார்திக் பாண்டியா. 2 ஸ்பின்னர் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் அண்ட் ஜடேஜா தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நான் போல் ஃபோட்டோ போட்டிருக்கேன், 2 பேரும் similar action left arm spinner. So அதனால தான் அதில் ஒருத்தர் உட்கார வச்சு வாஷிங்டன் சுந்தர் விளையாடுறது, அந்த பேட்டிங் அவரும் பண்ணிடுவார். அவர் right arm off spinner, you have variety. And இல்லை 3 ஸ்பின்னரோட போகிறாங்களா தெரியல. 3 ஸ்பின்னரோட போனால் அது கஷ்டம் தான். என்ன கேட்டிங்கன்னா 30 over off spin in wet condition will be tough. Right, Axar plus Jadeja, Washington Sundar, இந்த 3ல 2 பேர் தான் விளையாடுவாங்க. என்ன கேட்டிங்கன்னா அக்சர் ஆர் ஜடேஜா, அதை ஒருத்தர் எடுத்துக்கிறது பெட்டர். ஏன்னா அக்சர் பட்டேல் அவர் பேட்ஸ்மேனாக விளையாடுறா பவுலரா, அவரோட பிரைமரி ஜாப் தான் என்னன்னு எனக்கு தெரியல. ஆல்ரவுண்டர் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆல்ரவுண்டரா போலிங் ஆல்ரவுண்டரா? போலிங் ஆல்ரவுண்டர் போது 10 ஓவர் நீங்கள் போட்டாகணும். Batting is an asset. நான் போலிங்கில் போட மாட்டேன், பேட்டிங் பண்ணி பண்ணுவேன் அப்படின்னா you not consider as an allrounder. அவர் சொல்லியிருக்க மாட்டார், பட் ஃபியூ மந்த்ஸாகவே அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. கேஎல் ராகுல், ஹார்திக் பாண்டியா, ஜடேஜாக்கு மேலெலாம் வந்தார் இங்கிலாந்து சீரீஸில் ஒன் டேல விளையாடுறதுக்கு. Is no mean batsman, but job is bowling. Right, main job சொல்கிறேன். மைட் ட்ராப் ஆன் பேசர் தேவைப்பட்டுனா மேபி ஒரு பேசர் ஃபாஸ்ட் பாலர், ஏன்னா 3 ஃபாஸ்ட் பாலர் ஹார்திக்லாம் வச்சுட்டு குல்தீப் யாதவ் இல்லைன்னா வருண் சக்கரவர்த்தி கூட கொண்டு வரலாம். ஏன்னா அவங்க 2 பேரும் different type of bowler. Mystery bowler Varun Chakravarthy in form and Kuldeep Yadav again left arm spinner. Axar Patel, Jadeja, Kuldeep 3 பேருமே லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். ஏன்னா இவர் கொஞ்சம் சைனா மேன், அது வேணா சொல்லி நம்ம தெரியலாம். ரிஷப் பந்த் ஒரு வாரம் கேஎல் ராகுலா, we have to decide. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் எடுப்பாங்க, யார் எடுக்க மாட்டாங்க, யாரை ட்ராப் பண்ணணும், 12th மேனாக யாராக இருப்பா, எவ்வளோ தூரம் நம்ம போவோம், இன்னும் நிறைய டீட்டெயில்ஸு பிச்சு ஆக்சுவலாக நாள் நெருங்க நெருங்க நான் சொல்கிறேன். ஏன்னா மேட்ச் வந்து பிப்ரவரி 20, பிப்ரவரி 19 புதன்கிழமை இன்னும் ஒரு கிளியர் பிக்சர் ஐடியா எடுத்துன்னு வராங்க. அவங்களோட வெதர் கண்டிஷன், டெம்பரேச்சர், டியூ எப்படி இருக்குது. நேற்று ஒரு வீடியோ போட்டேன், ஆர்சிபி விராட் கோலி ஒரு 3 மைல் ஸ்டோனை டச் பண்ண போகிறாருன்னு. அது என்னன்னு பாருங்கள். அப்புறம் 2K love story review வேறு போட்டுருக்கேன் இதே சேனலில். எனக்காக பிடிக்குதோ இல்லையோ போய் ஒரு லைக்கை போட்டுருக்கேன். பரிமாத்த திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.